அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரச நாளிதழில் வெளியிடப்பட்ட மிக முக்கியமான செய்தி ஒன்று. இந்த திட்வா புயலினால் இலங்கை மிக அபாயகரமான பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டு வந்திருக்கின்றது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் இலங்கை முழுக்க வெள்ளக்காடாக மாறியிருக்கின்ற இந்த நிலையில் மக்களுக்கு நிவாரணங்கள் தேவைப்படக்கூடிய இந்த நிலையில் தொடர்ச்சியாக சிலோன் தவ்ஹீத் ஜமாஅத் நாடுளாவிய ரீதியில் நிவாரணங்களை வழங்கி வருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைய தினம் அரசு வெளியிட்ட மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இரத்த வங்கிகளில் அவசரமாக குருதி கொடையாளர்கள், இரத்தம் கொடுக்கக்கூடியவர்கள், பிளட் டோனர்ஸ் அவசரமாக தேவைப்படுகின்றார்கள். உங்கள் குருதிகள் மூலம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்குரிய இரத்தங்களை கொடையாக குடித்து உயிரை காப்பாற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த இடத்தில் எங்களுக்கு உடலால் வேலை செய்ய முடியவில்லையே, பணத்தால் உதவி செய்ய முடியவில்லையே என்று நினைக்கக்கூடியவர்கள் உதிரம் கொடுத்து உயிரை காக்கக்கூடிய மிக உன்னதமான பணிகளில் அவர்களால் ஈடுபட முடியும். அந்த வகையில் சிலோன் தவ்ஹீத் ஜமாத்தினால் இரத்தம் வழங்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அறிவித்தலை நாங்கள் வழங்குகின்றோம். உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய இரத்த வங்கிகள் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளுக்கு சென்று உங்களால் முடிந்த குருதி கொடைகளை கொடுத்து உயிர்களை காப்பாற்றுவதற்கு மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்கள் இரத்தங்களை கொடுத்து மக்களின் உயிரை பாதுகாக்கக்கூடிய மிக உன்னதமான பணிகளில் நீங்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். அந்த வகையில் யார் ஒரு உயிரை காப்பாற்றுகின்றாரோ அவர் முழு சமுதாயத்தை காப்பாற்றியவர் போலாவார் என்ற அல் குர்ஆனின் வசனத்துக்கு இணங்க இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உதிரங்களை கொடுத்து உயிர்களை காப்பாற்றக்கூடிய மிக மகத்தான பணியில் ஈடுபட முடியும். அதே போன்று அன்பார்ந்த நண்பர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் விடுவிக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் நம்பி அவர்கள் சொல்லக்கூடிய காரியங்களை ஏற்று சில விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் அதிகமானோர் வெள்ளம் பார்ப்பதற்கு, வெள்ளம் காடாக இருக்கின்ற இந்த நிலையில் அதனை புதினம் பார்ப்பதற்காக வரக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் காணப்படுகின்றார்கள். இந்த இடத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களுக்கு யார் பொறுப்பு சொல்வது? அதே போன்று தேவையற்ற விதமாக விளையாடி வெள்ளத்தில் குதித்து விளையாடிய காட்சிகளை அவர்கள் லைவ் போட்டு காட்டுகின்றார்கள். இதே போன்று தேவையில்லாமல் வெளியில் வர வேண்டாம் என்ற அரசு தினம் தினம் அறிவிக்கக்கூடிய இந்த நிலைமையில் வெளியில் நீங்க வந்து செய்யக்கூடிய இந்த தேவையற்ற செயல்களால் உங்களது உயிர்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய நிலையில் சும்மா இருக்கிறவர்களையும் தூண்டக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. அதே போன்று வெள்ளம் வருவதற்கு சாத்தியம் இருக்கின்றது என்று அரசு கூறியிருக்கின்ற நிலையில் இன்றைய தினம் மழை பெய்யவில்லையே, அதனால் இத வெள்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். அரசு சொல்லக்கூடிய அறிவித்தல்களை பின்பற்றி உடனடியாக அந்த இடங்களிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். இந்த நிலைமையில் எமது உயிர் முக்கியம். உயிர் போனால் திரும்ப வராது. நீங்கள் உழைத்த உழைப்பு, உங்களது சொத்துக்கள் போனால் இன்ஷா அல்லாஹ் அதனை இன்னொரு ஓரிரு வருடங்களில் உங்களால் மீட்டுக் கொண்டு வர முடியும். அதனால் உங்களை உழைத்து உங்களால் எடுத்துக் கொள்ள முடியும். ஆனால் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அல்லது உங்களது உடலில் ஏதாவது ஒரு அங்க அவயத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் மீள அதனை சரி செய்து கொள்ள முடியாது. நாங்கள் புத்திசாலியாக யோசித்து இந்த இடத்தில் அரசு சொல்லக்கூடிய பணிகளை நாங்கள் சரியான முறையில் அந்த செய்திகளை பின்பற்றி அதன்படி நடந்து நாங்கள் நடப்போமேயானால் உங்களுக்கும் அதனால் பிரச்சனை ஏற்படாது, உங்களை நம்பி இருக்கின்ற உங்கள் குடும்பத்துக்கும் பிரச்சனை ஏற்படாது. அதே போன்று அரசாங்கத்துக்கும் இந்த விடயத்தில் அதிகமான கரிசனை காட்டி அவர்களுக்கும் உதவியாக இருக்க வேண்டிய ஒரு நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று மேல் மாடிகளில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் எங்களது இடத்துக்கு வெள்ளம் வரவில்லை என்று தொடர்ச்சியாக தங்கினால் அந்த இடத்தில் யார் உணவு கொண்டு வந்து தருவது? உங்களை காப்பாற்றுவதற்காக தனியான வள்ளங்களை, போட்டுகளை ஏற்பாடு செய்து அதிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவையெல்லாம் காணப்படும். ஆகவே தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து உங்களது உயிர்களை பணயம் வைத்து இந்த சாகச செயல்களில் ஈடுபடுகின்றோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டு வீணாக இந்த பிரச்சனைகளில் நீங்களும் சிரமப்பட்டு மற்றவர்களையும் சிரமப்படாது இருக்க நாங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை, சொல்லக்கூடிய செய்திகளை பின்பற்றி நீங்கள் நடந்தால் உங்களுக்கும் பாதுகாப்பான ஒரு முறையில் நீங்களும் உங்களை பாதுகாத்து மற்றவர்களுக்கும் அது திருப்திகரமான ஒரு முறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். ஆகவே உடனடியாக இந்த இன்றைய தினம் சொல்லப்பட்ட மிக முக்கியமான மூன்று செய்தி. முதலாவது, உங்களால் முடிந்த உதவிகளை இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் செய்வதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் உங்களது நன்கொடைகளை, சதகாக்களை, ஜக்காத்களை, தான தர்மங்களை நீங்கள் அள்ளி வழங்கினால் அந்த மக்களுக்கு அந்த பொருட்களை பொருட்களாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளை நாங்கள் ஏற்று நடக்கின்றோம். அந்த வகையில் உங்களது பண உதவிகளை செய்தால் அந்த மக்களுக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடிய நிலையில் தயார் நிலையில் இருக்கின்றோம். இரண்டாவதாக, இன்றைய தினம் குருதி தேவைப்படுகின்றது, இரத்தம் தேவைப்படுகின்றது என்று அரசு அறிவித்துள்ள நிலையில் உங்களுக்கு முடிந்த வகையில் பிளட் பேங்க் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளுக்கு சென்று நீங்கள் உங்களது குருதிகளை வழங்கி உயிர்களை காப்பாற்றுங்கள். மூன்றாவது விடயம், அரசு சொல்லக்கூடிய தகவல்களை பின்பற்றி, அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பான இடங்களில் நீங்கள் குடியேறுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.